வீடு காலி மனை வாங்க AM house sales Trichy. Trichy காட்டூரில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். 1250 சதுரடி இடம், 15 சதுரத்தில் ரெண்டு வீடு. ஒரு வீடு வாடகைக்கு விட்ருக்காங்க. 6000 ரூபா வாடகை வருது ஒரு வீட்டுக்கு. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளேயே படி இருக்கும். உள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீடு தனித்தனியாக இருக்குது. ரெண்டு இபி கலெக்ஷன் இருக்குது, போர் இருக்குது. ரெண்டு வீட்டுக்குமே காவிரி வாட்டர் கலெக்ஷன் இருக்குது. ஒரு அழகான வீடு, வாடகை வரக்கூடிய ரெண்டு வீடு இது. ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு வீடு வாடகைக்கு விட்டுக்கலாம். இல்லை ரெண்டு ஃபேமிலி இருந்தால் கூட இதை வாங்கிக்கிட்டு ரெண்டு வீட்டில் இருந்துக்கலாம். 50 லட்சம் சொல்கிறாங்க இந்த வீடு. விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோனு கூட நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பெரிய ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு. 2017இல் கட்டின வீடு இந்த வீடு. காமனாக ஒரு பாத்ரூமு ஹால்லே வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் புது வீடு விற்பனைக்கு இருக்குது. அது 1200 சதுரடி இடம், 1000 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. டிடி சாப்பிடு பிளாட்டு, வடக்க பார்த்த வீடு, பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு இடம் இருக்குது. வீடு சுற்றி காம்பவுண்டு சுவர், ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு. நல்லா செங்கல்லையும் என்சாண்டும் மணல்லையும் கலந்து கட்டியிருக்காங்க. 60 லட்சம் சொல்கிறாங்க. புது வீடு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்குது இந்த வீடு. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு பண்ண வச்சுருக்காங்க. 55 லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது. 1200 சதுரடி, 800 சதுரத்தில் வீடு. எல்லாருமே புது வீடு தான். அது வடக்க பார்த்த வீடு தான் இருக்குது. டிடிசி அப்புடு பிளாட்டு. ரெண்டு வீட்டுக்குமே கார் நிறுத்த இடமும் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் காலி மனைகள் நிறையா காட்டூரில், ஆயில் மில்லில், காமராஜர் நகர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐடி காலேஜுக்கு பின்னாடி ரிக்ஷாவணிலையும் புது வீடு விற்பனைக்கு இருக்குது. காலி மனையும் விற்பனைக்கு இருக்குது. அதுபோல் பார்த்திங்கன்னா பாலாஜி நகரில் காலி மனை விற்பனைக்கு இருக்குது, வீடும் விற்பனைக்கு இருக்குது. ஆனால் விலை தான் கூட.